ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மீன் இந்த மாதிரி நல்லா கறி மீன் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அவங்ககிட்டே சொல்லி இப்படி க்ளீன் பண்ணி பாருங்கள், ஒரு கீரல் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், அதனால் 3 மீன் மட்டும் எடுத்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது எச்சா இருக்குது, 3 மீன் தானே, அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க வெங்காயம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுலேயே சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிடலாம். இதுலேயே தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. மீன் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி. நான் வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா. மட்டன் மசாலா இல்லை, கறி மிளகு பொடி தான் அது. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் தேங்காய், வெங்காயம், தக்காளி நல்லா சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு எப்போவுமே புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். போதும் தண்ணி.
தண்ணி நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதி வருது. மீனை சேர்த்துக்கலாம். நல்லா மீன் உடஞ்சிராம வேகணும். பார்த்து கலக்கி விடணும். வேகட்டும். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா மீன் வெந்து வந்திருக்கு பாருங்கள். மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா மீன் வந்து ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், மீன் உடையாமல் எடுக்கணும். நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.